பொரளையிலுள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மறை மாவட்ட ஆயர் துஷாந்த பெட்ரிகோவையும் பிரதமர் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரியும் பிரசன்னமாகியிருந்தார்.
இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் விசேட கலந்துரையாடலில் நேற்று ஈடுபட்டார். நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு மிகச்சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் அதற்கான முறையான திட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவது புதிய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச வர்த்தகத்தை மேம்படுத்துதல், உணவு பாதுகாப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலையில் வெளிப்படைத்தன்மை, இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் நுகர்வோர் பொருட்களின் தரம், ஏற்றுமதி பொருட்களின் நிலை மற்றும் தரம், கைத்தொழில் முயற்சியாளர்களின் திட்டங்களுக்கு கடன் வழங்குதல், கைத்தொழில் முயற்சியாளர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை தொடர்ந்து வழங்குதல் மற்றும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து அமைச்சின் அதிகாரிகளுடன் பிரதமர் விரிவாக கலந்துரையாடியுள்ளார்.